என்னங்க?
ஆ,
இருங்க.
இதுல ஏதோ எழுதி இருக்கு.
சாமி, அதுல எழுதிருக்கிறது கண்டிப்பா திருடு போன சிலைய பத்தின குறிப்பாதான் இருக்கும்.
நானும் அப்படித்தாம்மா நினைக்கிறேன்.
ம்.
இவ துர்காவே இல்ல கனகான்னு நிரூபிக்க நாம நம்போதிரிய பாத்துட்டு வரோம். அதுக்குள்ள இவ இங்க என்னென்னமோ பண்ணி வச்சிட்டு இருக்கா.
சூரியன் உச்சிக்கு வர்றதுக்குள்ள இதை படிச்சு முடிச்சிடணும். அம்மன் சன்னதியில எல்லாருக்கும் முன்னாடி வச்சு நான் படிச்சு காட்டுறேன், நீங்க எல்லாரும் கேட்டுக்குங்க.
ம்.
என்னங்க, ஏதோ தகடு கிடைச்சிருக்கு. அதுல சிலை இருக்கிற இடம் தெரிஞ்சு சிலைய திரும்ப கொண்டு வந்துட்டாங்கன்னா அது நமக்கு தானங்க ஆபத்து. எதையுமே தடுக்காம சிவாச்சாரியார் என்ன சொல்றாரோ அதுபடியே நடந்துக்கிறீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா பெரியவரே, நீங்க அமைதியா இருக்கிறதே எங்களுக்கு பதட்டமா இருக்கு.
இவங்க என்ன வேணா பண்ணட்டும், ஏன் சிலை இருக்கிற இடம் கூட தெரியட்டும். ஆனா இவங்களால சிலையை திரும்ப கொண்டு வர முடியாது. இந்த ஆவோட இருக்கிற வரைக்கும் அது நடக்கவே நடக்காது. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ம்.
ஆ, சாண்டி, நீங்க முன்னாடி போங்க, நான் ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன். டேய் சாண்டி.
ஐயா.
பாம்பு துரத்துச்சுன்னு சொன்னியடா, உயிர் பொழைச்சிட்டல?
ஆமாங்க ஐயா.
ஆ,
ஐயா, உங்களையும் பாம்பு துரத்துனதா சொன்னீங்களே, உங்களுக்கு எதுவும் ஆகலையே?
இல்லடா, ஒன்னும் ஆகல, நாங்களும் எப்படியோ தப்பிச்சிட்டோம். சரி, இப்ப எதுக்காக ஃபோன் பண்ண அதை சொல்லு.
ஐயா, அந்த கனகதுர்க சிலை தான் நம்மளை இப்படி பாடாப்படுத்துதுன்னு நினைக்கிறேன்.
இப்படி எத்தனை நாளைக்கு தான் ஓடிக்கிட்டே இருக்க முடியும்? இன்னைக்கு தப்பிச்ச மாதிரி ஒவ்வொரு நாளும் தப்பிச்சிட முடியுமா? ரொம்ப பயமா இருக்கியா?
சரிடா, அதுக்கு என்ன பண்ணணும்?
ஐயா, இதுல இருந்து தப்பிக்கணும்னா அந்த சிலையை திரும்ப கொண்டு வந்து கோவிலே வச்சிடணும் ஐயா. இல்லைன்னா சாவு நம்மளை துரத்திட்டே தான் இருக்கும்.
என்னடா, சிலைய திரும்ப கொண்டு வர்றது என்ன அவ்வளவு சுலபமான வேலைன்னு நினைச்சியா?
கஷ்டம்தான் ஐயா. ஆனா உயிரை காப்பாத்திக்கணும்னா கஷ்டப்பட்டு தானே ஆகணும். பணங்காசை விட நமக்கு உயிர் தான்யா முக்கியம். என்ன விட்டுதல்லுங்க ஐயா. நான் கூலிக்கு வேலை பாக்குறவன். ஆனா நீங்க அப்படி இல்ல. பெரிய ஜமீன், பல பேரை வாழ வைக்கிறவங்க. உங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதியா. அதனாலதான் சொல்றேன், எப்படியாவது அந்த சிலையை திரும்ப கொண்டு வர ஏற்பாடு பண்ணுங்க.
டேய், அதை திரும்ப கொண்டு வரணும்னா இப்ப அந்த சிலை எங்க இருக்குன்னு நமக்கு தெரியணும்ல. என்கிட்ட சிலைய வாங்கிட்டு போன அந்த மலேசியா கேங்ஸ்டர், ஆமா, அவன் பேர் என்ன?
அதிரா ஆல்பர்ட்டோயா அவன் பேரு.
ஆ ஆ அவன்தான். இப்போ சிலை அவங்கிட்ட தான் இருக்கான்னு தெரியணும்ல. ஒருவேளை சிலை அவன்கிட்ட இருந்தாலும் நாம கேட்டா கொடுத்துருவானா?
ஐயா, அந்த கேங்ஸ்டரோட பிஏ ஆஷான எனக்கு நல்லாவே தெரியும் ஐயா. சிலை அவர்கிட்ட தான் இருக்கா. இப்ப அவர் என்ன மனநிலையில இருக்காரு, எல்லா விவரத்தையும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்யா.
சரிடா, கேட்டு எல்லா விவரத்தையும் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடு.
ம்
நான் இப்போ எங்க கோயில்ல ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், போனை வச்சிடுறேன்.
ம் சரிங்கய்யா.
ஐயா எங்க?
ஃபோன் பேசிட்டு இருக்காரு, இப்போ வந்துருவாரு.
இதோ வந்துட்டேன்.
ஆ, இதோ வந்துட்டார்.
ஜமீன் ஐயா சம்மதத்தோட இந்த செப்பு தகடுல என்ன எழுதியிருக்குன்னு படிக்கிறேன். ஓம் ஆதி துர்கா சரணம். ஓம் கனகதுர்கா சரணம். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது கனகதுர்கா சன்னதியின் எதிர்கால கணிப்புக்கான செப்பேட்டு பதிவு. களவு போன கனகதுர்கா சிலை அக்னி அம்மையாலும் ஆளாண்ட பட்சியாலும் இங்கே திரும்ப வருவது திண்ணம். கனகதுர்க்கை சிலை திரும்ப வருவதற்கான பூஜை சடங்குகளை ஜமீன் குடும்பத்து பெண் ஒருத்தி செய்தாக வேண்டும். அந்த பெண்ணானவள் கணக்கம் விருட்சம் கண்டு அதன் முன்னால் ஸ்ரீ சக்கரம் வரைந்து முக்கோணத்திற்கு ஒன்றாக நூத்தி எட்டு செப்பு தகடுகளில் பிரணவ மந்திரத்தை எழுத வேண்டும். பின்பு அதன் முன்னால் அக்னியாகம் வளர்த்து அதன் எதிரே முள்படுக்கையில் ஒரு ஓரை தவம் இருந்து வலம்புரி சங்கை பூஜையில் வைத்து எடுக்க வேண்டும். அரை ஓரை தடையின்றி அந்த சங்கை ஊத அக்கினி குண்டத்தில் அக்கினி அம்மையே தோன்றும். அடுத்து அதற்கு துணை செய்யும் ஆளாண்ட பட்சிக்கான சடங்கு முறை. யுகம் யுகமாக தவம் இருக்கும் ராஜபுற்றை கண்டறிதலாகும். பின் அதை ஒட்டியிருக்கும் தட்சணிய குளத்தையும் திரிபோத வனத்தில் கண்டறிய வேண்டும். அதில் மூன்று முறை தலைமுழுகி எழுந்து வந்து அந்த புற்றில் தன் குருதியை காணிக்கையாக புற்றை சுற்றி வட்டமாக தெளித்து வர வேண்டும். பிறகு அதன் முன் அமர்ந்து நெடுமூச்சு அடக்கி வேண்டினால் அந்த புற்றடைந்து ஆளான பச்சையானது தோன்றும். அது அக்கினி அம்மைக்கு துணை போக களவு போன சிலை மீண்டும் வந்து சேரும். இந்த செப்பேடு அறிந்த நொடியிலிருந்து சணிகை மட்டிற்குள் சடங்கு செய்யும் பெண் வந்து கன நொடிக்குள் ஜலம் கொண்டு விளக்கேற்ற வேண்டும். அதன் பின்னரே சன்னதக்காரன் குறி நின்று ஆதவன் உச்சி வரும் சமயம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட முசலம் தரை சாயும். இதெல்லாம் தாமதிக்க அனைத்தும் சர்வநாசம்.
சாமி, ஒரு நிமிஷம். நீங்க படிச்சது எதுவுமே எனக்கு புரியல. உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சுதா?
எனக்கே முதல் ரெண்டு வரியும் கடைசி வரியும் தான் புரியுது, மற்றது எதுவுமே புரியலையே.
சரி, உங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் என்ன அர்த்தம்னு சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பொழுது சூரியன் உச்சிக்கு வந்துச்சுன்னா உங்க வீட்டில் நிற்கிற உலக்க தானாவே சரிஞ்சு விழுந்துரும். அப்படி நடந்துருச்சுன்னா நமக்கு தெரிய வேண்டிய தகவல் தெரியாமலே போயிடும்.
கவலைப்படாதீங்க சாமி, எதுவும் தப்பாகாது, எல்லாமே சரியாவே நடக்கும்.
ஆ.
ஆதி துர்கா, உன்னை நம்பி நீர் விளக்கு ஏத்துற, அதை பிரகாசிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு தாயே.
என்னடா இது?
துர்கா, சிவாச்சாரியார் செப்பேட்ல இருக்கிறதே என்னன்னு புரியலன்னு சொல்றாரு.
ம்
அதுக்குள்ள நீ போய் விளக்க பத்த வச்சுட்டு வந்துட்ட.
ஏம்மா, செப்பேட்டில் எழுதியிருக்கிற அர்த்தம் புரியாமலே நீயா ஒன்று பண்ணிட்டியம்மா.
அதானே, இது சாமி சிலை சம்பந்தப்பட்டது. நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணுவியா?
இத பாரு, இது ஊர் பொது காரியம். எடுத்தோம் கவுத்தோன்னு எதையாவது பண்ணிட முடியுமா? அது என்ன உனக்கு அதிக பிரசங்கித்தனம்?
அகிலா, இப்ப எதுக்கு ஆள் ஆளுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன பேசுறீங்க நீங்க? செப்பேட்ல என்ன எழுதியிருக்குன்னு சிவாச்சாரியாரே புரியலன்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுல இவ பாட்டுக்கு நேரா போய் விளக்க பத்த வச்சுட்டு வந்துட்டா.
இத புடி. ஆமா, தண்ணி தான். விளக்கு எண்ணெயில எரியல, தண்ணியில எரியுது.
என்ன?
ஆமா சாமி, விளக்கு எண்ணெயில எரியல, தண்ணியில எரியுது. செப்பேட்ல இருந்த எல்லா வார்த்தைக்கும் அர்த்தம் புரிஞ்சுதான் நான் செஞ்சேன்.
என்னம்மா சொல்ற? அர்த்தம் புரிஞ்சுதான் செஞ்சியா?
ஆமா சாமி, சன்னதக்காரன் வீட்டு வாசலுக்கு வந்து வரைஞ்சு நிக்க வச்சுட்டு போன உலக்க அது சூரியன் உச்சி வர நேரம் வரைக்கும் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்கும். அதோட செப்பேட்ட அறிந்த நொடியில இருந்து சனிக மேட்டிற்குள் சடங்கறிந்த பெண் வந்து சன்னதியில் நிறை குடத்தில் தலைமூழ்கி ஜலம் கொண்டு விளக்கேத்தணும். இதுக்கு அர்த்தம் அந்த விளக்கு ஏத்தணுங்கிறது சனிக மேட்டுங்கிற கால அளவுக்குள்ள. அந்த கால அளவுங்கிறது பதினாறு நொடி. அதுல நீங்க படிச்சு முடிச்சு புரியாம அத பத்தி பேசுனதுலயே எட்டு நொடி போயிடுச்சு.
அதனாலதான் நான் தாமதிக்காம அடுத்த எட்டு நொடிக்குள்ள போய் விளக்கேத்திட்டு வந்தேன். அது மட்டும் இல்ல, ஜலம் கொண்டு விளக்கேத்தணும்னு அந்த செப்பேட்டுல இருக்கு. அதனாலதான் நீர் ஊற்றி விளக்கேத்துனேன். இத பத்தி தெரிஞ்சவங்க தான் விளக்கேத்தி வைக்கணும். எல்லாம் எனக்கு தெரிஞ்சதாலதான் நான் ஏத்துன விளக்கு எரியுது. சாமி, முழு பாட்டுக்கான அர்த்தத்தை கூட சொல்றேன். களவு போன கனக துர்கை சிலை அக்னி அம்மையாலும் ஆளான் பட்சியாலும் வருவது திண்ணம். அதுக்கான பூஜை சடங்குகளை ஜமீன் குடும்பத்து பெண் செய்ய சுணங்க விருட்சம் கண்டு அதன் முன்னால் ஸ்ரீ சக்கரம் வரைந்து முக்கோணத்திற்கொன்றான நூற்றி எட்டு செப்பு தகடுகளில் பிரணவ மந்திரத்தை எழுதி அதன் முன்னால் அக்னியை யாகம் வளர்த்து அதனெதிரே முள் படுக்கையில் ஒரு ஓரை தவம் இருந்து வலம்புரி சங்கை பூஜையில் வைத்தெடுத்து அரையோரை தடையின்றி ஊத அக்னி குண்டலத்தில் அக்னி அம்மையே தோன்றுவாள். இது செப்பேடுல இருந்த வாசகம். முதல்ல அக்னி அம்மை யாருன்னு சொல்றேன். பிரிட்டிஷ் ஆட்சியில அதிகாரியான வெள்ளக்காரன் ஒருத்தன் அம்மனோட நகைய திருடிட்டு போயிட்டான். அப்போ அந்த அம்மன் மேல உயிரா இருந்த கன்னிப்பெண் ஒருத்தி அந்த அதிகாரி வீட்டுக்கே போய் அவனை எரிச்சு சாம்பலாக்கிட்டா. அதுக்கு தண்டனையா பிரிட்டிஷ்காரனுங்க ஊருக்கு நடுவுல வச்சு அந்த பொண்ண அக்னியில இறக்கி கொன்னுட்டானுங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல எரியற அந்த அக்னியில இருந்து அந்த பெண் திரும்பவும் உயிரோட வந்து அவனுங்களை எரிச்சு கொன்னுட்டு அவதாரமா காட்சி கொடுத்து அவ திரும்ப அக்னிக்குள்ளேயே போயிட்டா. அன்னில இருந்து அவளை அக்னி அம்மன்னு ஊரே கும்பிட ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி அம்மனோட பொருள் எப்பெல்லாம் களவு போகுதோ அப்பெல்லாம் அவளே அக்னியில இருந்து வந்து அவ மீட்டெடுத்து கொடுப்பாங்கிறது ஐதீகம்.
அடுத்து ஆலாண்டா பட்சி. பொதுவா ஆட்கள் கண்ணுல படாம தனிச்சு வாழ்ற ஒரு பறவை. ஆனா யாராவது கெட்டவங்கன்னு தெரிஞ்சது அங்க வந்து சிறப்பான சம்பவத்தை பண்ணிடும். அதாவது அவங்கள கொன்னுட்டு போயிடும்னு சொல்றேன். இதுவும் கூட அம்மனோட பக்தி தான். இத வர வைக்க யுகம் கடந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ராஜபுத்தையும் தட்சண்ய குலத்தையும் திரிபூத வனத்தில் கண்டறிந்து, ஏற்கனவே அந்த திரிபுவன வனத்தை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கதான் ராஜபுத்தும் தட்சண்ய குலமும் சுணங்க மரம்னு மூணு இருக்கு. அந்த சடங்குக்கான சிம்ம சொப்பனம் நெடுமூச்சு.
அம்மா, நெடுமூச்சுன்னா என்னன்னு தெரியுமாம்மா?
ஏறுதல் பூரகம், இரு நான்கரையில் வாமத்தால் ஆறுதல் கும்பம், முப்பத்தாறில் ஊறுதல், பதினெட்டே ரேசகம் மாறுதல், ஒன்றின் கண் வஞ்சகாமே.
இது எப்படி இந்த பொண்ணுக்கு தெரியும்?
என்ன சாமி, இது எப்படி எனக்கு தெரியும்னு யோசிக்கிறீங்களா? எங்க ஊருக்கு வந்திருந்த சித்தர் அவரு சொல்லிதான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். இடது நாசியில் ஒன்பது நிமிடம் மூச்சை இழுப்பது பூரகம். முப்பத்தி ஆறு நிமிடம் அதை நிறுத்தி வைப்பது கும்பகம். வலது மூச்சின் வழியாக பதினெட்டு நிமிடம் மூச்சை விடுவது ரேசகம்.
மூச்சு பற்றி ஞானம் இருக்கு சரி, ஆனா இதை பயிற்சி செய்யறது சித்தர்களுக்கே சிம்ம சுப்பனமாச்சே. தண்ணியில விளக்கேத்திட்ட, திரிபூத வனத்துக்குள்ள போய் இதை எப்படிம்மா செய்ய போற? கொஞ்சம் தவறுச்சுன்னா மூச்சு சுற்றி உயிரே சிரசடிச்சு மேலே ஏறிடுமா?
செய்ய போறது இந்த துர்கா இல்ல,
என்னது துர்கா இல்லையா? அப்ப செய்ய போறது கனகான்னு அவளே சொல்ல போறாளோ? பாப்போம்.
கனக துர்கா. அது எப்படி கனக துர்க்கை செய்ய முடியும்னு யோசிக்கிறீங்களா? அந்த அம்மனே எனக்குள்ள இறங்கி செய்ய போறான்னு சொல்ற. வசிய வசிய ஓம் ஸ்வாகாங்கிறத ஆகர்ஷண மந்திரத்தை லட்சத்தி எட்டு தடவை மனச ஒருநிலைப்படுத்தி சொல்லணும். அப்ப ஆலாண்ட பட்சி புற்றை உடைச்சிட்டு வெளியில வரும்.
சரிம்மா, சுணங்க விருட்சம்.
ஊர் வழக்கத்துல இங்க நாய்க்குட்டை மரம்னு சொல்லுவாங்க. அத கண்டுபிடிக்கிறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. அந்த மரத்தோட கொட்டை நாய் மாதிரியே இருக்கும்.
அதோட அது விழுந்த சில நிமிடத்திலேயே திரும்ப மரத்துல போய் ஒட்டிக்குமா. அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே தட்சண்ய குளமும் இருக்கும். இது ரெண்டும் அந்த திரிபூத வனத்துக்குள்ள இருக்கும். அதை கண்டுபிடிச்சு அதுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் வரைஞ்சு நூத்தி எட்டு செப்பு தகடுகளை பிரணவ மந்திரமான ஓமை எழுதி அது முன்னால அக்னியாக வளர்த்து அதன் எதிரே முள் படுக்கையில் ஒரு ஓரை, அதாவது இரண்டரை நாழிகை தவம் இருந்து வலம்புரி சங்கை பூஜையில் வைத்தெடுத்து அரை ஓரை தடையின்றி, அதாவது ஒன்னேகால் நாழிகை ஊத அக்னி குண்டத்தில் அக்னி அம்மையும் தோன்றுவாள்.
கடைசியா ஒரு கேள்விமா.
ஆலண்டா பட்சி தோன்றி அக்னி அம்மைக்கு துணை போய் களவு போன சிலை வந்து சேர அதுக்கான அஷ்டபந்தனத்தை அவளே செய்து முடிக்க வேண்டும்.
ஆ,
இந்த வாசகத்துல இருக்கிற அஷ்டபந்தனத்தை பத்தி தானே சாமி கேட்க வந்தீங்க? அதானே சாமி?
ஆமாம்மா.
கொம்பரக்கு, சுக்கான் தூள், குங்கிலியம், கற்காவி செம்பஞ்சு, சாதிலிங்கம், தேன் மெழுகு, தம்பழுது நீக்கி நாகுவின், அதாவது பெண் எருமையின் வெண்ணெய் கட்டியை சேர்த்து நல்லா இடிச்சு பண்றதுதான் அஷ்டபந்தனம்னு சொல்றது. அதுக்கு முன்னாடி தந்த சுத்தி, சுப சுத்தி, நேத்திர சுத்தி, குடல் சுத்தி, உடல் சுத்தி என நித்திய சுத்திகளை எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதையெல்லாம் செய்யணும். இந்த செப்பேட்டுல எழுதி இருக்கிற முழு பாட்டோட அர்த்தமும் இதுதான். இது கொஞ்சம் தாமதமாயிடுச்சுன்னா எல்லாம் வீணாயிடும்.
துர்கா, திரும்பவும் சிலை வந்துடும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா.
நல்லது சாமி, ஆனா அதுக்கான நேரம் குறைவாதான் இருக்கு. இப்போ உச்சியில இருக்கிற கதிரவன் மாலை மறைஞ்சு காலையில உதிக்கிற நேரத்துக்குள்ள சிலை இங்க வரணும். அதுக்கான பயணத்தை நான் உடனே தொடங்கி ஆகணும். பெரியய்யா, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஜமீன் ஐயா, செப்பு தகடை படிச்சதுமே எனக்கே அர்த்தம் புரியலையேன்னு பயந்துட்டேன்.
ம்.
ஆனா துர்கா அதை நொடியில புரிஞ்சுக்கிட்டு சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வேண்டியதை செஞ்சு முடிச்சிட்டா.
ஐயா, இனி கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை நம்பிக்கையா செய்யலாம்.
ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லையே சாமி. எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு. ஆனா துர்கா சொன்ன வார்த்தை மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. எப்பவோ காணாம போன சிலை எப்படி எப்படி திரும்ப கிடைக்கும்னு எனக்கு தோணல. அதுவும் அக்கினி அம்மை, ஆளாண்ட பட்சி இதெல்லாம் கொண்டு வருங்கிறத என்னால ஏத்துக்க முடியல.